மதிப்பு காண்க. ரெண்டு கணக்கு கொடுத்துருக்காங்க. முதல் கணக்கு tan inverse of tan of 5 pi by 4. ரெண்டாவது கணக்கு tan inverse of tan of minus pi by 6. Okay, so இந்த கணக்கை சால்வ் பண்ணுறதுக்கு நமக்கு முக்கியமான தேவை என்ன அப்படின்னா வந்துட்டு tan inverse of எக்ஸினுடைய முதன்மை மதிப்பு வீச்சகம் தான். ஸோ ஃபர்ஸ்ட் நாம வந்து அதை எழுதிக்கலாம். ஸோ இங்கே வந்து என்னது tan inverse of எக்ஸினுடைய முதன்மை மதிப்பு வீச்சகம் வந்து என்னது minus pi by 2 comma plus pi by 2. இது வந்து என்னது ஓப்பன் இன்டர்வல். அதாவது என்னன்னா இந்த எல்லைகளை வந்து சேர்க்காம இருக்கணும். Okay, so minus pi by 2 இதுல இல்லை, பிளஸ் பை பை 2 இதுல இல்லை. ஓகே, ஸோ நம்ம வந்து என்னன்னா இப்போ வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வந்துட்டு இங்க உள்ள கால் பகுதிகளை வந்து நம்ம வந்து கவனிக்கலாம். இது வந்து என்னது 0 டிகிரி, இது வந்து என்னது 90 டிகிரி, இது வந்து 180 டிகிரி, இது வந்து என்னது 270 டிகிரி. ஓகே, மறுபடியும் இது வந்து என்னது 360 டிகிரி. ஓகே, இங்க வந்து என்னது எல்லாமே பாசிட்டிவ் ஆல். இங்க வந்து சைனும் அதனுடைய தலைகீழையும் பாசிட்டிவ். இங்க வந்து என்னது tan positive, இங்க வந்து என்னது காஸ் பாசிட்டிவ். ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து என்னது இந்த மொதல் கணக்கு, அதாவது என்னன்னா வந்துட்டு இந்த வேல்யூ இந்த வேல்யூ. ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு f inverse of f of x is equal to x. இப்போ வந்து என்னன்னா வந்துட்டு இந்த எக்ஸ் ஆனது வந்து என்னன்னா நம்மளுடைய முதன்மை மதிப்பு வீச்சகத்துல இருந்தது அப்படின்னா வந்து நம்ம வந்து இதை டைரக்டா இப்படி எழுதிடலாம். ஓகே, ஸோ இங்க 5 pi by 4 அப்படிங்கிறது என்னன்னா இதுக்குள்ள இல்லை. ஸோ அதனால வந்து என்னது இதுக்குள்ள கொண்டு வரணும் அதை. Okay, 5 pi by 4, pi by 4 அப்படின்னால என்னன்னா வந்துட்டு அது வந்து 45 டிகிரி. ஸோ 5 pi by 4 அப்படின்னா 5 டைம் அதை பெருக்கும் போது என்னது 225 டிகிரி கிடைக்கும். ஸோ அப்போ வந்து என்னது இது இந்த மூன்றாம் கால் பகுதியில் அமைஞ்சிருக்கும். ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு இங்க 5 pi by 4 அப்படிங்கிறது என்னது இந்த மூன்றாம் கால் பகுதியில் இருக்கும். ஸோ மூன்றாம் கால் பகுதியில் வந்து டேனுக்கு வந்து பிளஸ். ஸோ அதனால நமக்கு என்ன ஃபார்முலா தெரியும் அப்படின்னா வந்துட்டு tan of pi plus theta is equal to tan theta அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, ஸோ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம இங்கே வந்து எழுத போகிறோம். ஓகே, ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கணக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மொதல் கணக்கில் வந்து என்னது நமக்கு இங்கே 5 pi by 4, 5 pi by 4 எப்படி எழுதலாம் வந்துட்டுனா pi plus pi by 4 அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகே, ஸோ நம்ம வந்து என்னன்னா இப்போ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். So tan of 5 pi by 4 is equal to tan of pi plus pi by 4, this is equal to, அதாவது tan of pi plus theta is equal to tan theta. So this is equal to tan pi by 4. Okay, so இங்க வந்து என்ன தெரியுது அப்படின்னா நமக்கு இந்த pi by 4 அப்படிங்கிறது நமக்கு தேவையான எல்லைக்குள்ள இருக்குது. ஓகே, ஸோ இங்க வந்து என்னது pi by 4 belongs to this minus pi by 2 comma plus pi by 2.
ஸோ இருக்கிற காரணத்தினால நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து இந்த tan inverse of tan of 5 pi by 4 this is equal to tan inverse of tan of இந்த 5 by 4 எப்படி கிடைச்சிருக்கு நமக்கு 5 by 4 அப்படின்னு கிடைச்சிருக்குது. அப்படி கிடைச்சிருக்க காரணத்தினால இது வந்து என்னது 5 by 4. Okay, so இதுதான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இதை நாம கண்டுபிடிச்சாச்சு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இப்போ வந்து என்னது செகண்ட் ப்ராப்ளத்தில் வந்து என்னன்னா வந்துட்டு நம்ம வந்து இந்த -5 by 6 அப்படிங்கிறது என்னன்னா நமக்கு தேவையான எல்லைக்குள்ளே இருக்குது. So -5 by 6 belongs to the -5 by 2 comma plus 5 by 2. Okay, so இந்த காரணத்தினால நம்ம டைரக்டாகவே என்னது ஆன்சரை எழுதிடலாம். So tan inverse of tan of minus pi by 6 this is equal to minus pi by 6. Okay, so இதுதான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இப்போ இந்த கணக்கை பார்க்கலாம். மதிப்பு காண்க. இங்கே வந்து என்னது tan of tan inverse of 7x by 4. ரெண்டாவது கணக்கு tan of tan inverse of 1947, நம்ம பாரத நாட்டுடைய முக்கியமான வருடம். Tan of tan inverse of -0.2021. Okay, so இப்போ வந்து என்னன்னா இந்த மூணு கணக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இதை வந்து சால்வ் பண்றதுக்கு என்ன தேவை அப்படின்னா வந்துட்டு இந்த டேனுடைய வீச்சகம் தேவை, அப்புறம் டேன் இன்வர்ஸ் உடைய மதிப்பகம் தேவை. ஸோ நாம இப்போ வந்து என்னன்னா அதை எழுதிக்கலாம் இங்க. ஓகே, ஸோ டேனுடைய வீச்சகம் வந்து என்னது இந்த முழு மெய்யெண்களினுடைய கணம். அதாவது முழு மெய்யெண்கள்னா அந்த ஃபுல்லா சொல்றேன், அதுக்காக முழு எண்கள் அப்படின்னு நினைச்சிட வேண்டாம். முழு மெய்யெண்கள் அப்படின்னா வந்து அந்த ஹோல் கலெக்ஷன் எல்லாமே. அதே மாதிரி டேன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸினுடைய சார்பகமும் என்னது நமக்கு மொத்த முழு மெய்யெண்களின் கணம். ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம என்ன தெரியுது அப்படின்னா வந்துட்டு இந்த tan inverse of X வந்து என்னது இந்த மெய்யெண்களை வந்து வரையறுக்கப்பட்டிருக்குது. ஸோ இப்போ அதனுடைய ஆன்சர் வந்து என்னது நமக்கு இங்கே வந்து என்னது ஒரு என்ன கிடைச்சாலும் அது அதாவது ஒரு மெய்யெண் கிடைச்சது அப்படின்னா அது அப்படியே நமக்கு இங்கே tan of எக்ஸினுடைய வீச்சகத்துல இருக்கும். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு டைரக்டா ஆன்சர் எழுதிடலாம். ஓகே, ஸோ இது வந்து என்னது ரொம்ப சிம்பிளான கணக்கு. ஸோ ஒன்றாவது ப்ராப்ளம் என்னது tan of tan inverse of 7 pi by 4. Okay, so இந்த ரெண்டும் கேன்சல் ஆகி நமக்கு ஆன்சர் வந்து என்னது 7 pi by 4. Okay, எதனால அப்படின்னா இந்த ரெண்டுமே வந்து என்னது நமக்கு மெய்யெண்களின் கணமா இருக்கிற காரணத்தினால. So 2 tan of tan inverse of 1947. So this is equal to நமக்கு 1947. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் இந்த மூணாவது tan of tan inverse of minus 0.2021. So this is equal to minus 0.202. Okay, so நமக்கு இங்கே வந்து tan inverse of எக்ஸ்னுடைய சார்பகம் என்னது நமக்கு ஒரு மெய்யெண்களின் கணமாக இருக்குது. ஸோ நமக்கு tan எக்ஸ்னுடைய வீச்சகமும் என்னது நமக்கு மெய்யெண்களின் கணமாக இருக்குது. ஸோ அதனால வந்து என்னது இது டைரக்டாக நமக்கு இதே ஆன்சரே கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இது வந்து என்னது நமக்கு கொஞ்சம் சிம்பிளாக அமைஞ்சு போச்சு.